மக்களவை தேர்தல் தேதி நாளை பிற்பகல் அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. மக்களவை தேர்தல் தேதி நாளை பிற்பகல் அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. நாளை பிற்பகல் மூன்று மணிக்கு தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. மக்களவை தேர்தல் தேதி நாளை பிற்பகல் அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. இதற்கான ஆலோசனை கூட்டம் ஏற்கனவே இன்று காலை நடைபெற்றது. தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் இரண்டு தேர்தல் ஆணையர்களுடனான ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. இந்நிலையில் ஓரிரு நாளில் மக்களவை தேர்தல் தேதி அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் மக்களவை தேர்தல் தேதி நாளை அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறது. நாடே எதிர்பார்த்து காத்திருக்கும் இந்த தேர்தலுக்கான தேதி நாளை அறிவிக்கப்படும். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைகிறார். ராமகிருஷ்ணன், நாடே எதிர்பார்க்கப்படும் தேதி இந்த மக்களவை தேர்தல் தேதி நாளை அறிவிக்கப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் தரப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு? எத்தனை கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது? முழுமையான விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக, அதாவது அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட தேர்தல் தேதி என்பது நாளை அறிவிக்கப்பட இருக்கிறது. இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஆணையர் மற்றும் இரண்டு தேர்தல் ஆணையர்கள் நாளை செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்த இருக்கிறார்கள். தலைநகர் டெல்லியில் நாளை பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு தேர்தல் ஆணையர்கள் மூன்று பேருமே செய்தியாளர்கள் சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தேர்தல் தேதி அறிவிக்க இருக்கிறார்கள். எப்போது தேர்தல் நடைபெற இருக்கிறது, எத்தனை கட்டங்களாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் நாடாளுமன்ற மக்களவை தேர்தலை நடத்த இருக்கிறது என்பது பற்றிய முழு விவரங்களை நாளை மூன்று மணிக்கு அனைவருக்கும் தெரிவிக்க இந்திய தேர்தல் ஆணையம் தயாராகி கொண்டிருக்கிறது. தேர்தலை பொறுத்தவரையில் நாடு முழுவதும் இருக்கின்ற ஐநூற்றி நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளுக்கான தேர்தல் தேதி அறிவிப்பது தொடர்பாக கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் பல்வேறு கட்டங்களாக ஆலோசனை கூட்டங்களை நடத்தியது. அது மட்டுமில்லாமல் மாநிலங்கள் பல்வேறு மாநிலங்களுக்கு நேரடியாகவே சென்று இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் தலைமையிலான இந்த குழுவானது பல்வேறு கூட்டங்கள் மற்றும் ஆலோசனைகளையும் நடத்தியது. இறுதியாக கடந்த பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு சென்றார் தலைமை தேர்தல் ஆணையர். அந்த அதற்கு பிறகு இந்திய தலைமை தேர்தல் ஆணைய ஆணைய கூட்டம் நடத்தப்பட்டு விரைவில் தேர்தல் தேதி அறிவிப்பது தொடர்பான முடிவை எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் இந்திய தேர்தல் ஆணையர்கள் இரண்டு பேர் நியமிக்கப்பட்டார்கள். பிரதமர் தலைமையில் நடைபெற்ற அந்த தேர்வு குழுவானது இரண்டு தேர்தல் ஆணையர்களை நியமித்தது. அதன்படி இரண்டு தேர்தல் ஆணையர்களும் இன்று காலையில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் தங்களது பதவிகளை ஏற்றுக்கொண்டார்கள். அதைத் தொடர்ந்து இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் தலைமையில் மூன்று தேர்தல் ஆணையர்கள் கூட்டம் இன்றைய தினம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் இந்திய தலைமை இந்திய தேர்தல் ஆணையர்களாக பதவியை ஏற்று பொறுப்பேற்றிருக்கின்ற ஞானேஷ்குமார் மற்றும் சுக்பீர் சிங் ஆகிய இரண்டு பேரும் கலந்து கொண்டார்கள். அந்த கூட்டத்தில் இரண்டு தேர்தல் ஆணையர்களையும் தேர்தல் ஆணைய பணியாளர்கள் மற்றும் அலுவலர்களுக்கு இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் அறிமுகப்படுத்தினார். அதைத் தொடர்ந்து இந்திய தலை தலைமை தேர்தல் ஆணையத்தினுடைய நடைமுறைகள் பற்றி இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் இந்த இரண்டு தேர்தல் ஆணையர்களுக்கும் விரிவாக எடுத்துக் கூறினார். அதைத் தொடர்ந்து தேர்தல் மக்களவை தேர்தல் தேதி எப்போது அறிவிப்பது, எத்தனை கட்டங்களாக தேர்தலை நடத்துவதற்கு ஏற்கனவே தேர்தல் ஆணையம் முடிவு செய்திருக்கிறது என்பது பற்றிய விவரங்களை எல்லாம் இரு புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற தேர்தல் ஆணையர்களுக்கு விரிவாக எடுத்துக் கூறினார் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குப்தா ராஜீவ் குமார். இதைத் தொடர்ந்து இந்த கூட்டத்தை தொடர்ந்து விரைவில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் சற்று முன்பு நாளை இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் தேதியை அறிவிப்பது தொடர்பான ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதன்படி நாளை மாலை மூன்று மணிக்கு மணிக்கு மூன்று தேர்தல் ஆணையர்களும் மக்களவை தேர்தல் தேதியை அறிவிப்பது தொடர்பான அறிவி வெளி அறிவிப்பை வெளியிட இருக்கிறார்கள். மக்களவை தேர்தல் மட்டுமல்லாமல் பல்வேறு சட்டசபைகளுக்கான தேர்தல், குறிப்பாக ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதற்கு அந்த அறிவிப்பும் இந்திய தேர்தல் ஆணையர்கள் நாளை வெளியிட இருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்களில் காலியாக இருக்கின்ற சட்டமன்ற இடைத்தேர்தல் தேதியையும் அறிவிக்க இருக்கிறார்கள். இன்றைய தினம் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் அதிகப்படியான மக்கள் தொகுதியாக பார்க்கப்படுகிறது உத்தரப்பிரதேச மாநிலம். அங்கு எண்பது தொகுதிகள் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டை சார்ந்த அனைத்து அரசியல் கட்சிகளினுடைய விருப்பமாக இருந்தது. ஏற்கனவே இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் தலைமையில் நடைபெற்ற அந்த சென்னையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் பெரும்பாலான தமிழ்நாட்டைச் சேர்ந்த அரசியல் கட்சிகள் திமுக, அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் ஒரே இப்ப ஏற்கனவே கடந்த காலங்களில் நடத்தப்பட்டது போல ஒரே கட்டத்தில் தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்துவது தொடர்பான அறிவிப்பு நாளை வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பல்வேறு பாதுகாப்பு குறைபாடு இருக்கின்ற மாநிலங்களை பொறுத்தவரையில் சுமார் ஏழு கட்டங்களாக தேர்தலை நடத்துவது தொடர்பான அறிவிப்பு நாளை வெளியாகும் என்று எதிர்பார்க்க எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.